திரு குமார், அத்தியாவசிய தேவைகள் கிடைக்காமல் மக்கள் துயரில் இருக்கிறாங்க. இப்போ அம்மா சசிகலா சொன்ன மாதிரி நம்ம தமிழ்நாட்டுடைய உரிமைகளை நாம் பாதுகாக்க வேண்டும், நமக்கு உரிமை இருக்கிறது. ஏற்கனவே வாஜ்பாய் அவர்களும் இந்திரா அம்மையார் செய்ததை போன்று இப்பொழுது அவர் தள்ளி போட வேண்டும், அது வேறு விவகாரம். திமுக அதை அரசியலாக்குறது.
சார், நான் மனசாட்சியை தொட்டு இன்றைக்கி பேசலாம்னு நினைக்கிறேன். அந்த கேள்விக்கு கவர்மெண்ட்டுடைய ஃபார்மேஷன் ஃபார்முலாவே Tamilnadu அரசுக்கு திராவிட மாடலுக்கு தெரியலங்கிறத நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன்.
சொல்லுங்க, ஃப்ரீயாக பேசுங்க.
ஏன்னா ஒரு ஃபங்க்ஷனிங் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் எப்படி பண்ணுதுன்னா, கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் இந்திய அரசாங்கத்தினுடைய ஃபங்க்ஷன், இந்திய அரசினுடைய ஃபங்க்ஷன் எப்படின்னா, ஏன்னா எம்பிக்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு டெல்லி மத்திய அரசுக்குன்னு தனி அதிகாரம் ஒன்றும் கிடையாது. மாநிலங்கள்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வரக்கூடியவங்க தான் மத்திய அரசாங்கத்தை லோக்சபா அண்ட் ராஜ்யசபா ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் லா மேக்கிங் பாடி, கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி, உயர்ந்தபட்ச அமைப்பு, அதிகாரமிக்க அமைப்பு, அத்தனை நிர்வாகத்துறைகளையும் நிர்வாகம் பண்ணக்கூடிய பலம் பொருந்திய அமைப்பு.
அது
அவர்கள் எடுக்கிற முடிவு தான் இந்த நாட்டோட முடிவு. அதை தாண்டி ஒரு பேப்பர் வெயிட்டை கூட யாரும் தூக்கி அந்த பக்கம் வைக்க முடியாது.
நகட்ட முடியாது.
அந்த முடிவை அதை இந்த அரசாங்கமே புரிஞ்சுக்கலையே.
சரி சரி,
அதை இதுக்கு முன்னால் இருந்த தலைவர்கள், திராவிட கழகத்தில் இருந்த தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த தலைவர்கள், மற்ற தலைவர்கள்லாம் அரசியலுக்காக அவங்களுடைய குறிக்கோளுக்காக அவங்களுடைய கொள்கைக்காக விமர்சனமாக பேசினாங்க. ஆனால் இவர் அதெல்லாம் நம்பி இப்போ இருக்கிற நம்ம முதலமைச்சர் அதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டு இப்போதைக்கு சண்டை போட்டுட்ருக்காரு மத்திய அரசோட. மத்திய அரசுகிட்ட எதுக்கு எடுத்தாலும் சண்டை. இப்போ எடுக்கிற டீலிமிட்டேஷன் அந்த ஃபார்முலா வந்து எல்லா மாநிலத்துக்கும் என்ன இருக்கோ அதுதான் தமிழ்நாட்டுக்கு இருக்க போகிறது. நீங்கள் 76ல் என்ன இருந்ததோ, 76ல் நீங்கள் வந்து பீகாரில் எவ்வளோ இருந்தது பாப்புலேஷன் என்ன, 76ல் 56.3 கோடி. அன்னைக்கு அங்கே 40 மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் சீட் 40, இன்றைக்கி 40 தான் இருக்குங்க. நம்ம ஊரை போல தான். நம்ம இப்போ இன்றைக்கி அங்கே பாப்புலேஷன் வந்து இன்றைக்கி வந்து 13.28 கோடி பீகாரில் பாப்புலேஷன் இன்றைக்கி தேதியில். நம்ம ஊரில் 8.5 கோடி இருக்குது. நம்ம ஊரில் 40 தான் எம்பி தொகுதி இருக்குது. மகாராஷ்டிராலையும் அப்படி சொல்ல முடியும். அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10.5 கோடி, 76லேயே 10.5 கோடி அதனுடைய பாப்புலேஷன். அன்னைக்கு அங்கே 80 இருந்தது, இன்றைக்கி 80 தான் இருக்குது. இப்போ இன்றைக்கி பாப்புலேஷன் 25 கோடி. இப்போ இவங்க வந்து தலைக்கும் தென்னை மரத்துக்கும் பனை மரத்துக்கும் இது போடுவாங்க, ஜாயின் போட்டுக்கிட்டு ரெண்டையும் இணைச்சிக்கிட்டு பேசுவாங்க. எல்லாமே பிட்டு பிட்டாக ஒரு வெறுப்பை ஏற்றுறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. மத்திய அரசோட மோதல் 100% மோதல் போக்க கடைபிடிக்காங்க. எப்படி நீங்கள் நலத்திட்டத்தை எப்படி நிறைவேற்ற முடியும், அத்தியாவசிய தேவையை எப்படி பூர்த்தி பண்ண முடியும், மக்களுக்கு சண்டை போடுறது. இப்போ ஒரு வீட்டை எடுத்துக்குவோம் சார். ஒரு வீட்டில் வீட்டுக்கு என்ன தேவை, குடும்பத்துக்கு என்ன தேவை, பிள்ளைக்கு என்ன தேவை, அந்த பிள்ளைக்கு என்ன தேவை, அந்த பிள்ளை என்ன படிக்குது, என்ன சொந்தக்காரங்க சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம நல்லது கெட்டதில் எப்படி கலந்துக்கணும், இப்படியெல்லாம் கலந்துக்கிட்டா தான் ஒரு குடும்பம் அப்படிங்கிற எண்ணத்தை ஒருத்தன் மறந்துட்டு சண்டை போடுறது, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட அந்த வீட்டுக்காரங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் என்ன வீட்டுக்கு குடும்ப கதை எப்படி நடக்கும்?
ம் ம் ஸோ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
அதுதான் இப்போ தமிழ்நாட்டில் நடக்குது. நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன்.
குடும்பத்தை கவனிக்காமல் தேவையற்ற விவகாரங்கள் ஊதாரித்தனமாக.
அதுவும் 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 கேளுங்க, அரசாங்கத்தினுடைய மத்திய அரசுக்குன்னு ஒன்றுமே கிடையாது சார்.
சரி,
எம்பிக்கள் இல்லைன்னா எம்பிக்கள் மாநிலங்கள்லேருந்து தான் தேர்ந்தெடுத்துட்டு போகிறாங்க. 28 மாநிலமும் 9 யூனியன் பிரதேசத்துலேருந்து தேர்ந்தெடுத்துட்டு போகிறவங்க தானே அங்கே பாராளுமன்றத்தில் உட்கார்றாங்க.
அதுதானே மத்திய அரசு.
அதே மாநில அரசுகளுடைய கட்சிகள் தானே ராஜ்யசபாவுக்கு அனுப்புகிறாங்க. இது ரெண்டும் சேர்ந்து தானே மத்திய அரசை உருவாக்குறது. அந்த மத்திய அரசில் உங்களுடைய அங்கம் முக்கியமாக இருக்குது. அந்த அரசை நம்ம எதுக்கலான்னு கூட அந்த சிம்பிளாக அதை கூட தெரியலையே. அப்புறம் இதை வச்சு நீங்கள் என்ன பேசுவீங்க? நான் வேதனையோடு சொல்கிறேன்.
இல்லை நீங்கள்
நான் பல நாள் இதை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி இதுக்கு சரியான கேள்வி கேட்டீங்க, நான் அதனால் இதை சொல்ல வேண்டிய சூழ்நிலை எனக்கு வருது.
இல்லை இப்போது அம்மையார் சசிகலா அவர்கள் பேட்டியில் சொல்கிறாரு, ரொம்ப துல்லியமான நுணுக்கமான சில விஷயத்தை சொல்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனை என்ன? மின்மிகை மாநிலமாக இருந்தது. இன்றைக்கு மின்சார பிரச்சனை, காசு கொடுத்து வெளியே வாங்குறீங்க, அதில் கரப்ஷன் இருக்கலாம், அதைத்தான் அவர் வேறு மாதிரி சொல்கிறார். இரண்டாவது, தமிழ்நாட்டில் ஏற்கனவே அம்மாவால் கொண்டு வரப்பட்ட அனைத்து திட்டங்களும் முடங்கி போயிருக்கு. செவிலியர்கள் சுகாதாரம் நம்ம ஊரில் சொல்லப்போனால் உங்கள் ஊர் தட்டார் மடத்தில் கூட ஒரு சிறிய கிராமங்களில் கூட அந்த பக்கத்தில் திசையன்விளையில் இருக்கக்கூடிய சுகாதாரத்துறையில் போய் கேட்டால் தெரியும், 4 செவிலியர்கள் இடத்துல ஒன்று கூட இல்லை, 4 3 மருத்துவர்கள் இடத்துல சில இடங்களில் ஆளே இல்லை. இதையெல்லாம் என்னப்பா அரசு நடக்குன்னு கேட்குறாங்க.
நீங்கள் இந்த ஒரு துறையை சொல்கிறீங்க, எல்லா துறையிலும் அப்படித்தான் இருக்குது.
நான் இந்த ரெண்டு துறையும் உங்களுக்கு இன்னும் நிறைய பேசுவோம்.
நீங்கள் ஜனங்கள் போக்குவரத்து ஆயிரக்கணக்கான நிற்பாங்க, ஒரு கான்ஸ்டபிளை பார்க்க முடியாது அந்த இடத்துல. கூட்டம் எங்கே தான் இருக்காங்கன்னு தெரியும்.
இல்லை இருந்தால் தானே கான்ஸ்டபிள் வருவாங்க.
நான் நிறைய கமெண்ட் வச்சுருக்கேன். இல்லை, ஃபங்க்ஷனே ஆகலை சார், ஃபங்க்ஷனே ஆகலை. கவர்மெண்ட் வந்து மிஷினரிஸ் வந்து வேலை செய்யலை. அதற்கு காரணம் என்னென்னா, யாரையும் யாரும் மதிக்கிறது இல்லை, யார் கட்டுப்பாட்டுலையும் யாரும் இல்லை. இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அவங்க சொல்கிறது ரொம்ப சின்னம்மா அவர்கள் சொன்ன அவங்களுடைய முறையீடு ரொம்ப சரியானது. அவங்க இதுக்கு வந்து 2026 தீர்வு எட்டப்படும் என்பது என்னுடைய கருத்து. மக்களும் வந்து எல்லாரும் மூஞ்ச சுருக்க ஆரம்பிச்சாச்சு. திமுகவில் இருக்கிற கட்சிக்காரங்களே எனக்கு இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் நல்லவங்களும் இருக்காங்க, ஒரு மாதிரிப்பட்டவங்களும் இருக்காங்க.
அது அது அதெல்லாம் உண்மைதான், எல்லாத்துலேயும் இருப்பாங்க.
ஆனால் அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கல, எல்லா விஷயத்துலையும். அதாவது நீட் வேண்டாம், பிராமணம் வேண்டாம், சனாதனம் வேண்டாம், அது என்னது
ஹிந்தி வேண்டாம்.
இந்தி வேண்டாம், என்ன யாரும் எது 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 ஒயின் ஷாப் வேணும், மணல் வேணும், மைன்ஸ் எல்லாம் எடுக்கணும், வணிகம் பண்ணணும், இருக்கிற சினிமா துறை மற்ற எல்லா துறைகளும் தன் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணும். இதை தவிர வேறு என்ன இந்த ஆட்சியில் நடந்து கொண்டு இருக்கிறது? எல்லாத்துக்கும் இப்போ எல்லாம் இந்த மீடியாக்கள் வந்ததுனாலையும் நூற்றுக்கணக்கில் மீடியாக்கள் டெய்லி ஈவினிங்கில் விவாதம் நடத்துறதுனாலையும் பல பல மீடியாக்கள் அதை மறைச்சாலும் பல மீடியாக்கள் அதை தாண்டி வெளியிட்டுறதுனாலையும் மக்களுக்கு எல்லா செய்திகளும் போய் சேர்கின்றன. அதே சமயத்தில் இன்றைக்கி வாட்ஸ்அப் இருக்குது, யூடியூப் இருக்குது. யூடியூப்பில் எல்லாம் பேசுகிறதெல்லாம் உலகம் பூரா நடக்கிறதெல்லாம் ஜனங்கள் தெரிஞ்சுக்கிடுறாங்க. ஆனால் பழைய காலத்தை போல் நினைத்து கொண்டு இந்த அநியாயமாக ஒரு எது நியாயமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் மத்திய அரசு கூட மோதிக்கிட்டு, மத்திய அரசு அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா 71ல் 76ல் 42வது அமெண்ட்மெண்ட்டுக்கு பிறகு அன்னைக்கு இந்திரா காந்தி 25 வருஷத்துக்கு இதுதான் அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ஆமாம்.
அன்னைக்கு உள்ளதான் இன்னை வரைக்கும் இருக்குது.
இல்லை, 76ல்
76 முடிஞ்சால் 25 வருஷம் முடிஞ்சால் எப்போ வருது?
ஆமாம்.
2001ல 2லேயே வருது.
பெரியவர் நம்மளுடைய ஐயா வாஜ்பாய் இருந்தான்.
வாஜ்பாய் அவர்கள் காலத்தில் வருது. அவரும் திரும்ப 25 இப்போதைக்கு இப்படி தான் இருக்கணும், அடுத்த 25 வருஷத்துக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் 25 வருஷம் வச்சார். 7.25 கோடியில் ஆரம்பித்த ஒரு 7.25 கோடிக்கு ஒரு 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 எம்பிங்கிற விகிதாச்சாரப்படி பார்த்தா 76ல் 7.5 லட்சம், சாரி 7.25 லட்சம்ங்கிறத அடிப்படையில் முதல்ல ஆரம்பித்து அதுக்கப்புறம் 8 லட்சம் 10 லட்சம் ஆச்சு.
இல்லை, 7.25 கோடி இல்லை, 7.5 லட்சம் லட்சம். இப்போ 8 லட்சம், 9 லட்சம், 10 லட்சம் வரைக்கும் வந்துருச்சு.
10 லட்சத்துலேருந்து அப்போ 540 428 சீட்டு தான் முதல்ல, 422 சீட்டு, அப்புறம் 481, அதுக்கப்புறம் 522, 543 இப்படி வந்திருக்கு
வச்சு முதல்ல 422, 23, 28, 542 ப்ளஸ் சிக்கிம் 3 சேர்த்தாங்க 43.
3. இப்போ என்ன இன்னைக்கு என்ன பாப்புலேஷன் என்ன இன்னைக்கு வந்து 30 லட்சம் பேருக்கு ஒரு அப்படி அந்த கணக்கில் தான் வருது. அந்த ஆவரேஜில் இப்போ அந்த 543 இன்னைக்கு இருக்கிற பாப்புலேஷனையும் பார்த்தா 30 லட்சம் பேருக்கு ஒரு எம்பிங்கிற மாதிரி வருது. இது அவங்க ஒரு மத்திய அரசாங்கம் டீலிமிட்டேஷன் கொண்டு வந்தால் இந்த Tamilnadu மட்டும் எங்களுக்கு அவங்களுக்கு ஆகாத மாதிரியும் Tamilnadu மட்டும் எதிரான மாதிரியும் இவங்க பேசுகிறது, கற்பனை பண்ணுறது, இவங்க பிரளயத்தை கிளப்புறது, இதுக்காக கூட்டம் கூட்டுறது, அனைத்து கட்சி கூட்டத்தை கூடுறது, இதுக்காக முறையிடுறது, Tamilnadu எல்லாம் புறக்கணிச்சிட்டாங்க, இதெல்லாம் அத்தனையும் பொய் பித்தலாட்டம். இவங்க செய்ய வேண்டிய வேலையை விட்டுட்டு மாநிலத்துக்குள்ளே என்னென்ன செய்யணுமோ, மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தோமோ, எதை நிறைவேற்றணுமோ அதையெல்லாம் கவனிக்கிறதை விட்டுட்டு மத்திய அரசோட தொடர்ந்து சண்டையிடுறதுங்கிறது ஒரு பெரிய பலகீனம் அந்த அரசாங்கத்துக்கு.
சரி சரி, மோதல் போகும்.
அதை அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை.
முதல் கட்ட கான்செப்டு
2026 மக்கள் இதற்கு பதில் சொல்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.
வடக்க வந்து பீக்கில் போயிட்டு மத்திய பிரதேசம் இப்போ அரசியல் விட்டுருங்க, திமுக பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை, அது அவங்க அரசியல் செய்யட்டு. Tamilnadu வில் உள்ள ஒரு சாதாரண தமிழனாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இப்போ நாம் அதெல்லாம் மெஷரை பக்கா பண்ணோம். இன்றைக்கி சசிகலா அம்மா அதை அது ஒரு பாயிண்டை வச்சுருக்கிறாங்க. நாம் அன்றைக்கு அரசாங்கத்தினுடைய சொல் கேட்டு தேச நலனுக்காக சில ஒழுங்குமுறைகளை நாம் செஞ்சோம். Tamilnadu கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதற்காக நாம் குறைச்சால் என்ன? குறைக்கல, அப்படிலாம் ஒரு டிராஃப்ட் வரல.
சார், நீங்கள் குறைப்பாங்கங்கிற பார்வை உங்களுக்கு எங்கேருந்து வந்தது?
ஆ
குறைப்பாங்க, அல்லது நம்மளை வந்து மட்டம் தட்டிடுவாங்க, அல்லது நம்மளை மட்டும் ஒதுக்கி ஓரங்கட்டி விட்டுட்டு மற்றவங்க அவங்கெல்லாம் சௌரியமாக இருந்து பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்காக பண்ணிடுவாங்கன்னு இவங்க கற்பனை பண்ணி இவங்க ராத்திரி கனவுல வந்து என்னதும் பேய் பிசாசு வந்து அவங்களுக்கு சொல்லிச்சுதா?
ஒரு கற்பனை கற்பனை.
கற்பனைங்கிறது கற்பனையை உண்மை போல சொல்கிறதுல திமுக அவங்க எப்போதுமே ரொம்ப மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்காங்க. அதில் பொய்யை வந்து உண்மையாக சொல்லி அதுக்கும் பல மீடியாக்கள் அதையும் நம்பி அதை உண்மை போல் பிரச்சாரம் பண்ணி பத்திரிகையாளர்கள்ங்கிற பேரில் நிறைய பேர் வந்து அதையும் அதை உண்மை மாதிரி சொல்லி கடைசியில் அதுதான் உண்மைன்னு மக்கள் நம்பி போகிற வார இடத்துல காரில் போனோம்னா டிரைவராக வர்றவங்க அது அவங்க அதை பற்றி விவாதம் பண்ணும்போது நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம அவங்க வழியாக தெரிஞ்சிக்க முடியுது.
சரி,
அப்போ அவங்கள்ட்ட இப்போ எப்படி இதெல்லாம் தெரிஞ்சு சார், யூபியில் இன்றைக்கி என்ன 35 கோடி 25 கோடி சார் பாப்புலேஷன். உத்தரப்பிரதேசத்தில் அன்னைக்கு 76ல் 10.5 கோடி, 10.5 கோடியில் 80 எம்பி தொகுதி. இன்றைக்கி 25 கோடிக்கு அவங்களுக்கு இதே இதை வச்சுருந்தா போதுமா? அவங்க கணக்கு என்ன ஆகுது? நீங்கள் பாப்புலேஷன் அடிப்படையில் தான் இதை பண்ண முடியும்.
ஆனால் அதில் இப்போ இல்லை, நான் என்ன கேட்ட கேள்வி கரெக்டு தான்.
ஆனால் அரசாங்கம்
பாப்புலேஷன் அடிப்படையில் பண்ணி தாங்க டீலிமிட்டேஷன் அதெல்லாம் இருக்குது. ஆனால் இல்லை,
பாப்புலேஷன் கூடாத மாநிலத்தில் சார், பாப்புலேஷன் கூடாத மாநிலத்தில்
இப்போ நாங்கள் தேச நலன் கருதி நாங்கன்னா தமிழ்நாடோ மற்றவர்களோ நாங்கள் பாப்புலேஷனை கட்டுப்படுத்தணும். அப்போ எங்களுக்கு தண்டனையா?
சார் இது இப்படி ஏன் பார்க்குறீங்கன்னு
இல்லை, அப்படி ஒரு கேள்வி வைங்க, வைக்கிறாங்களே எல்லாரும் வைக்க.
அந்த கேள்வி மீனிங்லெஸ் கொஸ்டின்னு நான் பார்க்குறேன்.
அப்படி இடைவெளிக்கு அப்புறம் பேசுவோம்,
மீனிங்லெஸ், அதில் மீனிங்கே கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து.
ஆமாம், இது வேறு அது வேறு, எல்லாத்தையும் போட்டு முடிச்சு போடக்கூடாது.
இடைவெளிக்கு அப்புறம் பேசுவோம் நிறைய. ஆ சரி, ஒரு
சார், இப்போ சரவணபெருமாள் சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் வந்து இப்போ 83ல் இருக்குது. அப்புறம் இது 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 இந்த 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 விகிதாச்சாரப்படி போட்டாங்கன்னா 143 வரும்.
சரி.
143 வரும், எல்லாத்துக்கும் வரும். நான் ஒரு 4-5 ஸ்டேட்டை நான் சொல்கிறேன் கேளுங்க. பீகார், ஆமாம், பீகாரில் வந்து 40 இருக்குது, இப்போ 81 வரும்.
அது மூணா பிரிக்கணும்.
ராஜஸ்தானில் 25 இருக்குது, 50 ஆகும். மகாராஷ்டிரா, அதான் நான் பாப்புலேஷன் ஆஸ்பெக்டில் தான் சொல்கிறேன். பாப்புலேஷன் எல்லாத்துக்கும் நான் பாப்புலேஷன் கூட எடுத்து வச்சிருக்கேன். 76ல் என்ன பாப்புலேஷன், இன்றைக்கி 2024 என்ன பாப்புலேஷன், அந்த பாப்புலேஷனில் 10 லட்சம் விகிதாச்சாரப்படி பார்த்தா எவ்வளோ வரும், அதைத்தான் அவங்க எடுப்பாங்க.
இப்போ நீங்கள் இப்போ எல்லாருமே ஒரு கருத்தை வலியுறுத்திட்டீங்க, குறையிறதுக்கு வாய்ப்பில்லை, அந்த முறைப்படி நடக்கும்னு.
50 ஆகும் நம்மளுது.
நமக்கு சரி 50 52 ஆகட்டும்.
50, நான் 10 சீட்டு கண்டிப்பாக ஆகும். அதாவது இப்போ அந்த கணக்குப்படி பார்த்தா இவங்கெல்லாம் சொன்னது ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுவான ஒரு கணக்குன்னு பார்த்தா Tamilnadu 39 49 ஆகும், டெஃபினட் ஆகும்.
சரி சரி.
ஏன்னா 49 ஆனால் அன்னைக்கு 4.5 லட்சம் இல்லை, அன்னைக்கு 4.5 கோடி.
இப்போ
எப்போ 76ல் Tamilnadu பாப்புலேஷன் 4.5 கோடி, இன்றைக்கி 8.5 கோடி, இன்றைக்கி 8.5 கோடி சார்.
இல்லை, நான் உங்கள்கிட்ட இப்போ கேட்குறது, சாதாரண மக்கள் இருக்காங்க இல்லையா? இப்போ நான் சொன்ன மாதிரி கிராமத்தில் அவங்க தங்களுடைய அடிப்படை விஷயத்தை பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த டீலிமிட்டேஷன்லாம் தேவையில்லை.
அவங்க
அவங்களுக்கு அது உண்டு தான், பட் அதெல்லாம் அவங்க நாலேஜுக்கு வராது. இப்போ நேற்றைக்கு சசிகலாமாவுடைய பேட்டியில் 2-3 விஷயத்தை சொன்னாங்க. மருத்துவர்கள் பற்றாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறை, அதை போன்று தமிழ்நாட்டில் ஆரம்ப சுகாதார நிலையம் இன்றைக்கு மின்மிகை மாநிலமாக இருந்தது, கரண்ட்டை வந்து விலை கொடுத்து வாங்குறது, நிறைய பத்திரப்பதிவு, இந்த விஷயங்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள 12 மாசத்துல எலெக்ஷனை சந்திக்க போகுது, 14 மாசத்துல இது எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்? இதால் இப்போ சீப்பு, ஒரு நிமிஷம், சீப்பு ஒழிச்சு வச்சா திரும்ப நடக்காதுன்ற மாதிரி இந்த மாதிரியான கூட்டங்களை பார்த்தா மக்களை எப்படி திசை திருப்பிட முடியும்?
சார், இது ஒரு மெயின் ஃபேக்டரி இப்போ நீங்கள் சொன்னது.
நான் கேட்குறேன், உங்கள்கிட்ட தான் கேட்குறேன்.
இதை தவிர கடன் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் வந்துச்சுல 10 லட்சம் கோடி கடன். இப்போ அந்த தமிழ்நாட்டோட கடன் 10 லட்சம் கோடி தாண்டியாச்சு.
அதை மார்ச், இந்த மார்ச்சில் வந்துடும். ஆமாம் ஆமாம்
76% ஓன் இன்கம் இருக்குது சார் நம்ம ஸ்டேட்டில்.
இருக்கு
ஓன் இன்கம் எல்லாத்துக்கும் 76% செலவுக்கு 76% ஓன் இன்கமாகவே இருக்குது. நம்ம விவாதிச்சிருக்கோம் இதுக்கு முன்னே. அதுக்கு தவிர மதுக்கடையில் 40,000 கோடிக்கு மேலே வருமானம் வருது. இதை தவிர பத்திரப்பதிவு துறையில் நல்ல ஏகப்பட்ட வருமானம்.
சார், எல்லாம் வருமானம் வருது சார் அரசாங்கத்தினுடைய எல்லா துறைகள்
வெளிப்படைத்தன்மை
நிர்வாகம்.
சார்.
கிடையாது, வெளிப்படைத்தன்மை இல்லை.
அரசாங்கத்தினுடைய இப்போ அம்மையார் என்ன சொல்றாங்க, ஒரு இடத்துல கூட ரெக்ரூட் பண்ணல, ஆட்கள் எடுக்கல, போக்குவரத்து துறையில் எடுக்கல, செவிலியர்கள் எடுக்கல, டாக்டர்கள் எடுக்கல, டிஎன்பிஎஸ்சியில் எதுவுமே எடுக்கல சார்.
அதுதான் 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 சார், அதுதான் சார், அதுதான் சார்.
பிடிஆர் சொன்னது உண்மையோன்னு தோணுது இப்போ.
அவர் உண்மையை அது உண்மைதான். அவர் உண்மை இல்லாமல் அவர் சொல்ல மாட்டார். அவர்கிட்ட பல விஷயங்கள் அவர் பேசுவார், மேலோட்டமாக பேசுவார். நம்ம பார்த்தாலும் கூட அவர் அன்னைக்கு வந்தது அவர் உணர்ச்சி வசப்பட்டு உண்மையான இதை தன்னுடைய அரசுக்கு எதிராக பொய்யை சொல்லுவாங்களா சார் யாராவது?
இப்போ அவர் எங்க பேசுறாரு
அவர் விவரம் தெரியாதவரா?
சார்? உள்ளத்துல இருக்கிறத வெளியே வந்துடும்ல.
அவர் என்ன நம்ம செல்லூர் ராஜுவா? அவர் விவரம் தெரியாமல் பேசுகிறாருன்னு சொல்கிறது.
சேலம் கார்பரேஷன்ல திமுக கவுன்சிலர்களே எதிர்த்து குரல் கொடுத்துருக்காங்க, மைக்க தூக்கி அடிச்சிருக்காங்க.
அதனால் இவ்வளவு எது என்னன்னா, இது என்ன இதுன்னா என்ன ஃபார்முலா தெரியலையா அல்லது தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களாங்கிறது வேற விஷயம். என்னென்ன செய்யணுமோ அப்படி செய்யலை. திரு கருணாநிதி அவர்கள்ட்ட 1000 குறைகள் நிறைகள் நம்ம இருந்தாலும் கூட அவர் நிர்வாக திறமை அவர்கிட்ட இருந்தது, இவர்கிட்ட எதுவுமே இல்லை.
நிர்வாகத்தில்
இவராக செயல்பட்டாரா பண்ணுறாரான்னு தெரியல. அப்படி செயல்படுறதா இருந்தால் இந்த மாதிரி தப்பு கண்டிப்பாக வந்திருக்காது
எதுக்கெடுத்தாலும் தனியார் மயம் சார். 5 கடற்கரை சாலை கடற்கரை தனியார் மயத்துக்கு சுத்திகரிப்புக்கு விட்டாங்க. அதே மாதிரி மின்சாரத்துறையில் மீட்டர் மாட்டணும், ஸ்மார்ட் மீட்டர்ஸ், அதுக்கு தனியார் மயம். இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தால் அரசு ஊழியர்கள்லாம் என்ன ஆகுறது?
சார். ப்ராப்பர்ட்டி
எவ்வளோ நிதி நிதி ஆமாம், நிதி எவ்வளோ
பொது கழிப்பிடம், பொது கழிப்பிடம் பாரு
tax வந்து எத்தனை எவ்வளோ போன
பஸ் சார், என்ன ஃப்ரீயாக பேசுறேன்.
100 மடங்கு மேலே, 100% மேலே.
மேலே ஏற்றி ஒரு 2 வருஷம்
இல்லை நான் என்ன குமார் சார்ட்ட நான் கேட்குறது, ஒரு பிரச்சனை இல்லை.
அதை விட ஒன்றே ஒன்று சார் இருக்கு,
இல்லை பாலியல் பிரச்சனை இருக்குது, கள்ளச்சாராய பிரச்சனை இருக்குது,
எல்லாம் இருக்கு.
ஒரு மாநகராட்சியினுடைய,
நிர்வாக சீர்கரப்பு விளைவாக. அப்போ மக்கள் இப்போ ஒருவேளை அவங்க ஒரு நிலை பெற தெரியாமல், சரியான முடிவெடுக்க தெரியாமல் குழம்பி தான் இதையெல்லாம் செய்கிறார்களோ?
ஆமாம் குழம்பித்தான் இதெல்லாம் செய்கிறாங்க.
சார்.
கார்பரேஷன் ஆஃபீஸில் கார்பரேஷனுடைய வீடு இருக்குது சார். அவங்களோட வாடகைதாரர்கள் 5ஆம் தேதி வரைக்கும் தரலன்னா மின்சாரத்தை துண்டிப்பேன், கடையை வந்து மறிப்பேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. 12 விழுக்காடு அதிகம் ஒரு ரெண்ட்டை வசூல் பண்ணுவாங்களாம், உத்தரவு போடுறாங்க கார்பரேஷனில். 5ஆம் தேதி நீ ரெண்ட்டு தரலன்னா 12% அதிகாரம். இதே மாதிரி இதை பார்த்து தனியார் ஹவுஸ் ஓனர்கள்லாம் 5ஆம் தேதி தராதவங்க மேலே 12% 20% சொன்னால் அரசாங்கம் ஏற்குமா? இது என்னது? இது துக்ளக்குன்னு சொன்னார் அவர்.
ஆகையினால
துக்ளக்கை விட மோசமாச்சே.
அதை
சொல்லுங்க.
தவிர அரசாங்கம் கவர்மெண்ட்டோட ஃபங்க்ஷன் புரியலை, ஜுடிஷியரி, எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேச்சர் இவங்க இதுக்கு என்னென்ன அதிகாரம் இருக்குங்கிற தெரிஞ்சு நடக்கலை.
தெரியல.
அரசாங்கத்தினுடைய வழக்குகள் தான் இப்போ சாமானிய மக்களுடைய வழக்குகள் லேட்டாகிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அரசாங்கம் பொழுது விடிஞ்சா கோர்ட்டில் போய் நின்றுட்டு இருந்தால் எப்படி? அந்த காலத்துலலாம் மானஸ்தர்கள் தலைவர்களாக இருந்தாங்க. கோர்ட்டுக்கு போகணுன்னா வேறு வழி இல்லைன்னா தான் கோர்ட்டுக்கு போவாங்களே தவிர இப்போ எதுக்கு எடுத்தாலும் court, எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டு.
Contempt of court, contempt of court 500 வழக்கு.
குற்றவாளிகளை கூப்பிட்டு பக்கத்துலேயே சீட் போட்டு உட்கார வச்சுக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை குமார் சார், மதுரை வந்து கோவில் நகரம்னு சொல்ற மதுரை கோவில் நகரத்தை குப்பை நகரம்னு ஒரு நீதியரசர் சொல்றாரு.
சொல்கிறாரு,
எங்க பார்த்தாலும்
அண்ணா கரெக்டு தான், அது கரெக்டு தான்.
சொல்லத்தானே செய்வார். ஆமாம், இப்படியெல்லாம் இது வந்து இது எதில் போய் முடியுங்கிறது தெரியல.
எங்க பார்த்தாலும் நிர்வாகம்.
பட் 2026 இதுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா தரப்புலையும் எதிர்ப்பு, எல்லா தரப்புலையும்.
சரி, இப்போ உங்கள்கிட்ட தான் கேட்கணும். 2026 ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது மக்களுடைய கணிப்பில். நீங்கள் சொன்னீங்க 2-3 கட்சிகள் போக போகிறாங்க, போகக்கூடிய நிலவில் இருக்குன்னு யாரோ சொன்னாங்க நண்பர்கள். அப்போ
நான் என் கருத்து இருக்குது, என் கருத்து இருக்குது,
இதோ சார் அவரும் சொன்னார்.
சரி,
அவர்
அது என்
அப்போ அப்போ
டிவி
கருத்து நான் இப்போ சொல்லக்கூடாது.
அப்போ இப்போ இல்லை, பத்திரிகைக்காரங்க என்ன கேட்குறாங்கன்னா, அதற்கான பணிகளில் ஒற்றுமையாக எதிர்க்கட்சிகள் இருக்கிறதா?
தவெகவை நோக்கி போறாங்கன்னு சொல்றதை நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக வரும் சார். ஏன்னா நீங்கள் இப்போ செங்கோட்டையன்
நீங்க சொல்றீங்க சார். ஆனா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, சீமானுக்கு ஆதரவு. சீமான் வந்து எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து தமிழ்நாட்டில் அரசியல் இருக்காரு, அதை போய்
இல்லை, அது
சீமானெல்லாம் ஒரு பொருட்டா பாஜக எடுத்தால் தெருவில் தான் நிற்கும். நான் இப்போ சொல்கிறேன்,
தயவு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு, அவருக்கு ஆதரவு கொடுக்கிறாரு.
அதெல்லாம் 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 சீமான் வந்து சீமானெல்லாம் ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்டாலே அப்புறம் அது பாஜகவுக்கு பெரிய தலைக்குறைவு.
சரி, இப்போ அதை விட்டுருங்க. இல்லை, ஒரு நிமிஷம். இப்போ இல்லை, நான் கேட்குறேன்.
நான்
தமிழ்நாட்டில் ஒரு நிமிஷம், இல்லை உடலை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அது எப்படி சார் விட முடியும்?
தமிழ்நாட்டில் தன் மரணிக்க போகிற நேரத்தில் ஒரு சிறந்த ஒரு பெரிய தமிழகத்தின் மக்களின் சொத்தை கொடுத்துட்டு போனாங்க அதிமுக. மக்களின் சொத்தை கொடுத்து நான் இறந்த புறம் கூட 100 வருஷத்துக்கு கட்சியை சிறப்பாக நடத்துங்கப்பான்னு ஒரு நன்றி உணர்வோடு ஒரு தாயோடு போனவங்க திரும்பலை, அவருக்கு சிறந்த சிகிச்சை கொடுத்து மரணித்து போனார்.
100 ஆண்டு இருக்கும் நீங்க சொல்றீங்க.
அதுக்கப்புறம் அந்த கட்சியினுடைய தலையெழுத்தை ஒரு நிமிஷம் இருங்க. இன்றைக்கு திமுகவுக்கு மாற்றாக அதிமுக தானே
இருக்கு இபிஎஸ் சொல்றாரு.
சார், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், ஒன்றே ஒன்று சொல்ல சார், ஒரு நிமிஷம் நான் சார்,
ஒரு நிமிஷம் ஐயா சொல்லு, ஒரு
கூவத்தூர்ல ஒரே நிமிஷம் சார், ஒரு
ஒரு நிமிஷம்.
நிமிஷம் ஐயா சொல்லி முடிக்கட்டும்.
நான் இன்னொரு ப்ரோக்ராம் இருக்குது. அதாவது நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்கள் நினைக்கிறீங்க அண்ணா திமுக ஒன்று சேராதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கல.
சேர்ந்தால்
100% சேரும்னு நான் சொல்கிறேன்.
இல்லை
இல்லைங்க, கூவத்தூர்ல இல்லை, நீங்க சொல்றது ரைட்டு.
100% எம்ஜிஆருடைய ஆன்மா அந்த கட்சியை வாழ வைக்கும்
ஆனால் இபிஎஸ் சொல்றாரு தங்கமும் பணமும் பெரிய அளவில் கைமாறிச்சு கூவத்தூர்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சி கண்ணாடி வீட்டிலேருந்து கல் எறிகிற மாதிரி மல்லாந்து படுத்து காரி
சரி. இல்லை
சார்.
விழுந்தா என்ன ஆகுமோ அந்த மாதிரி சொல்றாரு.
இல்லை இப்போ
நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் கட்சியினுடைய எடப்பாடிங்கிற நபரோ அல்லது அவர் கூட இருக்கிற 1-2 பேரோ சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து மற்றவங்களாம் அதுக்கு மாற்று முடிவு எடுத்தால் எது செல்லுபடியாகும்?
ஆமாம் ஆமாம் சொல்லுங்க. அது கரெக்ட், நீங்க சொல்றது சொன்ன.
அந்த முடிவு எடுப்பாங்கன்றா.
இல்லை இப்போ நம்ம
ஓகே ஓகே.
அந்த முடிவை
இப்பயே வேலுமணி தங்கமணி எல்லாம் வேற மாதிரி
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
அந்த முடிவை எடுப்பாங்க.
போயிட்டு இருக்காங்க.
இல்லை குமார், இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறது, ஐயாட்ட கேட்குறது, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இவ்வளவு கலவரம் இருக்கிறது, இத்தனை மக்கள் பிரச்சனைகள் இருக்கிறது, தீர்க்கப்பட முடியாத இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. அப்போ அதற்கு தீர்வு தருவதற்கு ஒரே இயக்கம் அதிமுக தானே?
நான் சொல்கிறது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ஒரு 2 நிமிஷத்தில் சொல்லிடுறேன்.
சரி,
அதாவது திமுக என்னைக்காவது கூட்டணி இல்லாமல் வந்ததா சார்?
வரல.
கூட்டணியை வச்சு தான் திமுக டிராமா போட்டுட்டு இருக்கு.
உண்மை.
கூட்டணி உடஞ்சதுன்னால் இப்போ திருமாவளவன் நம்ம
வந்தாச்சு அவங்களாம் வந்தாச்சு.
அவர் சொன்னது போல திருமாவளவன் பல பல காரணங்களால், பல காரணங்கள், அந்த வேங்கை வயல், அப்புறம் சாராய கடை, மற்றபடி அவருக்கு பல காரணங்கள் இருக்கிறது.
கம்யூனிஸ்ட் கொடியே ஏற்ற முடியலன்றார
அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்டால்மெண்ட்டாக புல்லட்டாக போட்டுகிட்டே இருக்கார். அது கடைசியில் அது வேறு மாதிரி வரும்.
கடைசி 6 மாசத்துல
அது இது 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 வந்து எல்லாத்துக்கும் தெரியும், நாலேஜ் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். அது ஒன்று. திருமாவளவன் போனால் இன்னும் 1 2 3 பேர் போயிடுவாங்க. அது ஆமாம், கம்யூனிஸ்ட் இன்மையால் இருந்தானே.
கம்யூனிஸ்ட் போகும்.
இப்போ டெல்லியில் பாருங்கள், 100 ஓட்டு 110 ஓட்டு இன்னும் 200 ஓட்டு வாங்குறதுக்கு காரணம் இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுனால. நான் கம்யூனிஸ்ட்னா அந்த பேரை குறை சொல்லலை. கம்யூனிஸ்ட் வந்து உழைக்கும் தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள் அப்படின்னு அவங்களுக்கு வாழ்வு கொடுத்த, தொழிலாளர் வர்க்கத்துக்கு வாழ்வு கொடுத்த ஒரு அமைப்பு, அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறேன்.
சரி சரி
ஆனால் இன்றைக்கி இருக்கிற கம்யூனிஸ்டுகளும் அவங்களுடைய எண்ணங்களும் சித்தாந்தங்களும் அதை வந்து இந்த நிலைமை கொண்டு நிறுத்தியிருக்கு. அதனால் கம்யூனிஸ்ட்டை பற்றி ஒன்றும் கவலை இல்லை.
சரி.
ஆனால் மற்ற அமைப்புகள்லாம் வேறு மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து கண்டிப்பாக நிலைமை வேறு மாதிரி இருக்கும் சார்.
2026 பெரும் மாற்றம் வரும்.
நான் எழுதி தரேன் சார், நீங்கள் இன்னும் அடுத்த விவாதத்தில் நீங்கள் என்ன கேளுங்க.
சிறப்பு சிறப்பு.
2026 முடிவு வேறு மாதிரி இருக்கும்.
ஆச்சரியப்படுத்தீங்களா சார்?
இடைவேளைக்கு அப்புறம் சார்.
தவெகவும் அதிமுகவும் போட்டி என்ற நிலை வந்தாலும் வரும்.
எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாற்ற முடியாது சார். எல்லாரையும் சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்றலாம். ஆனால் எல்லாரையும் எல்லா காலமும் ஏமாற்ற முடியாது. அது 26 நிரூபிக்கும் என்று நான் சொல்கிறேன்.